அனைவருக்கும் வணக்கம். மாற்றமும் ஏற்றமும் தரும் மார்கழி திருவாதிரை. நம்மள நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த எந்த ஒரு முன்னேற்றமும் இருக்க மாட்டேங்குது, வாழ்க்கை இப்படியே போயிட்டுருக்கு, நமக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை அமைய மாட்டேங்குது, தொழில் விருத்தி இல்லை, பணம் தங்க மாட்டேங்குது, ரொம்ப மன கஷ்டமாக இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய எல்லாருடைய கவலைகளையும் போக்கக்கூடிய எல்லா பரிகாரமும் செஞ்சுட்டேன், எல்லா வகையான கோயிலுக்கும் போயிட்டேன், எல்லாம் செஞ்சிட்டேன் அப்படிங்கிறவங்களுக்கு கூட இந்த மார்கழி திருவாதிரை, அதாவது ஆருத்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆருத்ரா தரிசனம், திருவாதிரைக்கு திருவாதிரை நீங்கள் நடராஜர் வழிபாடு செய்யும்போது உங்களுடைய வாழ்க்கை மேன்மை அடையும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. திருவாதிரையை ஒருத்தர் கடைபிடிக்கும் போது, திருவாதிரை விரதம் இருந்து நடராஜரை வழிபடும் போது வாழ்க்கை முன்னேறிக்கொண்டே போகும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அதுலேயும் இப்போ வரக்கூடிய இந்த ஆருத்ரா முடிஞ்சால் நடராஜர், சிதம்பரம் நடராஜரை போய் பாருங்கள். அப்படி இல்லையா பழமையான கோயில்களில் இருக்கக்கூடிய நடராஜர், அந்த நடராஜர் சிலைக்கு அபிஷேக ஆராதனைகள் நடக்கும். அந்த ஆருத்ரா தரிசனம் பாருங்கள். மார்கழிக்கு விரதம் இருந்து திருவாதிரை களி அப்படின்னு செஞ்சு அதை சாமிக்கு படைச்சி சாப்பிடுவாங்க. அதை முடிஞ்சால் செய்யுங்க. அப்படி இல்லாட்டியும் அன்றைக்கி ஒரு விரதம் இருந்து ஒரு கோவிலில் போயிட்டு நம்ம நடராஜரை வழிபட்டுட்டு அவருடைய